உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிஷேக் குரு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. கொஞ்ச நாளா என்னால வீடியோ பண்ண முடியல. அதுக்கு நேயர்கள் என்ன மன்னிச்சிருங்க. எக்ஸாமே எக்ஸாம் லீவுன்னு அப்படி இப்படி நான் பிஸி ஆயிட்டேன். ஏன்னா இந்த காலம் இளைஞர்களுக்கு கல்வி ரொம்ப முக்கியம் இல்லையா? அதுவும் தமிழர்களுக்கு ரொம்ப முக்கியமா தேவைப்படுது. அதனாலதான் கல்விக்கு கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டேன். ஓகே, நியூ இயர் பிறந்தாச்சு. நேயர்கள் அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர். அன் அன்னைக்கு என்னால சொல்ல முடியல, அதனால இன்னைக்கு சொல்றேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எல்லா நேயர்களும் சந்தோஷமா வாழணும்னு நான் வேண்டிக்கிறேன். சரி, இப்ப நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி வழக்கம் போலதான் நீங்க எங்க சேனலோட புதிய வேண்டாம் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அமைக்கி எங்க சேனலோட இணைஞ்சுக்கோங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனையும் அமைக்கிங்க. அப்பதான் எங்களோட அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இப்ப நம்ம என்ன பேச போறோம்னா, இந்த சிறு சேமிப்பு சிறு சேமிப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அது மனுஷருக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம சிறு சேமிப்பு பண்ணா ஒரு பெரிய தொகை நமக்கு கிடைக்கும். முன்னாலே ஸ்கூல்லயே சிறு சேமிப்பு வச்சிருப்பாங்க. இப்பெல்லாம் அதை பத்தி கவலைப்படுறதே இல்லை. சிறு சேமிப்புன்னு சொன்ன உடனே காக்கா சேமிக்குது குருவி சேமிக்குதுன்னு சொல்லி உங்களை போர் அடிக்க நான் விரும்பல. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு வருஷம் முழுவதும் நான் சேமிச்ச ஒரு உண்டியலை தான் இப்ப நான் ஓபன் பண்ண போறேன். எவ்வளவு சேமிச்சிருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா உண்டியல்ல நேத்து நான் காசு போடும்போது அது உள்ளக போகல. அப்ப அது நிறைஞ்சிருக்குன்னு தானே அர்த்தம். அதனால உங்க முன்னாடி இப்ப நான் ஓபன் பண்ண போறேன். இதுதான் அந்த உண்டியல். எப்ப எவ்வளவு வெயிட்டா இருக்கு, எவ்வளவு இருக்குன்னு தெரியலையே. எப்படியும் ஆயிரம் ரூபாய்க்கு மேல இருக்குன்னு நினைக்கிறேன். ஐயா ஜாலி.
ஏ லட்ச லட்சமா பணம் வர போகுது. Thank you Krishna, thank you Jesus, thank you Allah. ஏ கோடி கோடியா பணம் கொட்ட போகுது. Thank you Krishna, thank you Jesus, thank you Allah.
ஐயோ எவ்வளவு காசு இருக்குன்னு ஆர்வமா இருக்கே, நான் செக் பண்ண போறேன். உண்டியல் நிறைஞ்சிருக்கே. அம்மா அப்படி எங்கிட்டு பார்க்கவே சூப்பரா இருக்கே. நானும் அதெல்லாம் சேமிச்சேன். ஒரு வருஷமா கஷ்டப்பட்டு சேமிச்சது. இப்பதான் இதை பார்க்கும் போதெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டனா இப்படி இப்படி சந்தோஷமா இருக்கு.
காசு மேலே காசு வந்து கொட்டுகிற நேரம் இது.
வாச கருவ ராசலட்சுமிய தட்டுகிற வேலை இது.
இது எண்ணி முடிக்கிறதுக்குள்ள விடிஞ்சிருமே. யோ கே கேமராமேன், நீ வாரியா எண்றதுக்கு? வரமாட்டியா? விமல மச்சான் நீங்க வரீங்களா? நீங்களும் வரமாட்டீங்களா? சரி நானே எண்ணிக்கிறேன். இவ்வளவு ரூபாயை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. நானே தனியாக நான் சேமிச்ச காசை நான் எண்ணிக்கிறேன். அப்பாடா, எண்ணி முடிச்சாச்சு. ஏன் இப்ப காயின் வரையா ஒரு ரூபா ஒரு ரூபா காயின் தனியா, ரெண்டு ரூபா காயின் தனியா அறுக்குவோம். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ரூபா காயின், ரெண்டு ரூபா காயின், அஞ்சு ரூபா காயின், பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபாலாம் தனியா அடுக்கி வச்சாச்சு. அப்பதான் எண்ணெய் ஈஸியா இருக்கும். ஃபர்ஸ்ட் வருஷம் இருக்கிறது ஃபுல்லாக ஒரு ரூபா காயின், அடுத்து ரெண்டாவது வருஷத்துல ஃபுல்லாக ரெண்டு ரூபா காயின், அடுத்து கடைசியில் இருக்கிறது அஞ்சு ரூபா காயின், இது ஐம்பது ரூபா காயின், ஐம்பது ரூபா. இப்போ என்ன ஆரம்பிச்சாலாம் ஒரு ரூபா காயின் ஃபுல்லாக ஒரு அது ஒரு அதுக்குள்ள ப பத்து காயின் வச்சுருக்கேன். அப்போனா பத்து ரூபா. இதில் ரெண்டு ரூபா காயின் ஒரு அதுக்குள்ள அஞ்சு ரூபா வச்சுருக்கேன், பத்து ரூபா. என்ன ஈஸியாக இருக்கும். வாங்க என்னலாம். இருபது, முப்பது, நாற்பது, ஐநூற்றி முப்பது, ஐநூற்றி நாற்பது, ஐநூற்றி ஐம்பது, ஐநூற்றி அறுபது. இப்போ ஒரு ரூபா காயின் ஐநூற்றி அறுபது ரூபா இருக்குது. இப்போ நான் எழுதி வச்சுக்கிறேன் அதை. அடுத்து ரெண்டு ரூபா காயின் என்னன்னா வாங்க. பத்து,
சவுண்டு.
இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, ஐநூற்றி ஐம்பது, ஐநூற்றி அறுபது, ஐநூற்றி எழுபது, ஐ ஐநூற்றி ஐம்பது, ஐநூற்றி தொண்ணூறு, அறநூறு, அறநூறுரூவா இருக்குது. இப்போ அஞ்சு ரூபா காயின் அஞ்சு, பத்து, பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சி, நூற்றி எண்பது, நூற்றி தொண்ணூறு, இரநூறு, இரநூத்தி பத்து. அஞ்சு ரூபா காயின் வந்து இரநூத்தி பத்து ரூபா இருக்குது. இப்போ வந்து பத்து ரூபா காயின் என்ன பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு. பத்து ரூபா காயின் இப்போ தொண்ணூறுரூவா இருக்குது. அதை எழுதிக்கலாம். இப்போ நான் வந்து நான் பத்து ரூபா நோட்டை என்ன போகிறேன். பத்து, இருபது, முப்பது, நாற்பது, எழுநூற்றி நாற்பது, எழுநூற்றி ஐம்பது, இரநூத்தி அறுபது. பத்து ரூபா நோட்டு இப்போ இரநூத்தி அறுபது ரூபா இருக்குது. இருபது ரூபா நோட்டு என்னலாம் நூறு, நூற்றி இருபது, நூற்றி நாற்பது, அடுத்து ஐம்பது ரூபாயில் எண்ணுவோம். ஐம்பது, நூறு, ஐம்பது ரூபா. இப்போ நூறுரூவா இருக்குது, ரெண்டு நோட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில காயின் மிஞ்சி இருக்குது. அதில் ஒரு காயினு அதில் அதில் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் யூஸ் பண்ண பத்து பைசா. அதே அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல எண்பதில் யூஸ் பண்ண இருபத்தஞ்சி பைசா. இதெல்லாம் இப்போ செல்லாது. இது ஏன் இன்னும் வச்சுருக்கேன்னா, எங்கள் அப்பா எனக்கு கிஃப்ட்டு பண்ணது. வருஷம் வருஷம் நான் உண்டியல் சேர்க்கும்போது இதுதானே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடுவேன். எனக்கு இது ராசியானது. ரெண்டா இந்த வருஷமும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷமும் முத முதல்ல உண்டியல் சேர்க்கறதுக்கு இந்த காயினை போடுறேன்.
அதையும் போடு.
அது போக இன்னும் சில ஐம்பது பைசா இருக்குது, அதையும் நான் உலக போடுறேன். இதை இப்போ மொத்தமாக கூட்ட கூட்டுவோம். நூற்றி பத்து, இரநூத்தி அறுபது, இரநூத்தி ரெண்டாயிரத்தி முப்பது ரூபா இதில் இருக்குது. அப்பா எவ்வளோ பணம்! மொத்தம் ரெண்டாயிரத்தி முப்பது ரூபா சேர்த்து வச்சிருக்கேன். இது நான் ஸ்கூலுக்கு போகும்போது எங்கள் வீட்டில் கொடுத்த பாக்கெட் மணி தான் நான் சிறு சிறுசாக நான் சேமித்து வச்சுருந்தேன். இப்போ நான் சிறுக சிறுக சேமிச்சிருந்தேன். இப்போ எனக்கு பெரிய பெரிய தொகையாக வந்து அமைஞ்சிருக்கு. என் தம்பி என்கிட்ட ஒரு பொம்மை கேட்டுக்கிட்டு இருந்தான். ரொம்ப நாளாக ஒரு பொம்மை கேட்டுக்கிட்டு இருந்தான். வர்ற தைப்பொங்கலுக்கு இந்த காசை வச்சு நான் அந்த பொம்மையை நான் கிஃப்ட் பண்ண போகிறேன். என் தம்பி ரொம்ப சந்தோஷ சந்தோஷப்படுவான். மீதி காசு இருந்துச்சுன்னா தைப்பொங்கலப்ப தெ தெருவில் உள்ள பசங்களுக்கு கரும்பும் இதுவும் வாங்கி தருவேன், ஸ்வீட்டும் வாங்கி கொடுப்பேன். தைப்பொங்கல்ல இந்த காசை வச்சு நல்லா செலிப்ரேட் பண்ணலாம். இதெல்லாம் என்கிட்ட காசு இருக்கு நான் காமிக்க வரல. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற என் வயசு பசங்க யாராச்சும் ஒத்தாலும் சிறு சேமிப்பு பண்ணணும்னு நினைச்சா அதுவே எனக்கு போதும். என்ன மாதிரி சின்ன பசங்களுக்கு மட்டும் நான் சொல்ல வரல, வீட்டில் உள்ள பெரியவர்களும் கண்டிப்பா சேமிக்கணும். அதிகமாக வட்டி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு தனியார் கம்பெனியை ஒத்தி போகாம பக்கத்துல உள்ள பேங்குகள்ல சேமிக்க பழகுது. இன்றைய சேமிப்பு நாளைய பலன். போன வருஷம் மாதிரி இந்த வருஷமும் நானும் நல்லா சேமிக்கணும்னு நான் ஆண்டவனை பார்த்து நான் வேண்டிக்கிறேன். எனக்காக நீங்களும் ப்ரே பண்ணுங்க. வீடியோ முழுசா பார்த்த நேயர்களுக்கு நன்றி. கடலைமிட்டாய் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே உள்ள சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்கி எங்க சேனலோட இணைஞ்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனையும் அமுக்கிக்கோங்க. அப்பதான் எங்களோட வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அபிஷேக் குரு. நன்றி, வணக்கம்.